இந்த வாரம் மதராசி, இன்னொரு பக்கம் பார்த்தா KPY பாலா நடித்திருக்கிற காந்தி கண்ணாடி, ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்குது. ரெண்டு படங்களுக்கு மதராசிக்கான ரிசல்ட் என்னன்னு தெரியும். மதராசி முன்னாடி தான் ஒரு ஐப்பு இல்லை, அப்புறமா வந்து முருகதாஸுக்கு வந்து கம்பேக்காக இருக்குமா, வந்து சிவகார்த்திகேயன் அந்த அளவுக்கு ஆக்ஷன் பண்ணியிருக்க போகிறாரு, ஒன்றுமே இல்லையப்பா கணத்தில் போட்ட கல் மாதிரி இருந்தது அப்படின்னு பொழுது முதல் நாளே அந்த படம் அப்படியே தட்டி தூக்கி ஒரு மாதிரி விமர்சனம் வந்து ஒரு பக்கா ஆக்ஷன் காம்போவோட அந்த படம் வந்திருக்குது. சிவகார்த்திகேயன் ஆக்ஷனில் கலக்கிட்டார்ப்பா, ஒரு ஆக்ஷன் ஹீரோ லிஸ்ட்டில் வந்தாச்சு. முருகதாசும் அவரை கரையாக கரெக்டாக பயன்படுத்திட்டாரு. இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு பக்கம் KPY பாலாவுக்கான ஒரு ஃபேன்ஸ்னு ஒன்று இருக்காங்க, வந்து அவர்களுக்கான ஒரு ரசிகர் கூட்டம்னு இருக்குது. அந்த படம் காந்தி கண்ணாடியும் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட படம். அந்த படத்துக்கான விமர்சனங்களும் ஒரு பக்கம், எதிர்பார்ப்புகளும் இன்னொரு பக்கம் போயிட்டுருக்கு. நாம கூட ஒரு முன்கூட்டிய படம் பார்த்துட்டு ஒரு விமர்சனம் கூட போட்டிருந்தோம். ஆனால் KPY பாலா அந்த படம் சம்பந்தமான சில இடங்களில் பேசுனது, குறிப்பாக அந்த கமலா தேட்டர், சென்னை கமலா தேட்டரில் பேசின ஒரு விஷயம் என்னென்னா, இந்த காந்தி கண்ணாடி படத்தினுடைய போஸ்டரை எங்கேயும் ஒட்ட விட மாட்டேன்றாங்க, கட் அவுட் வைக்க விட மாட்டேறாங்க, இந்த மாதிரியான ஒரு படம் ஓடுறதையே வந்து இந்த தேட்டர் ஓனர்ஸே வந்து சொல்ல மாட்டேன்றாங்க. குறிப்பாக போஸ்டர்ஸ் வந்து கிழிக்கிறாங்கப்பா அப்படின்னாரு. வந்து போஸ்டர்ஸை கிழிக்கிறாங்க, போஸ்டர்ஸை ஒட்ட விட மாட்டேன்றாங்க, பேனர் கட்ட விட மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு யார் அப்படின்னு சொன்னா இல்லைங்களா? அதை கிழிக்கிறது வந்து சிவகார்த்திகேயனா, சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்களா, அல்லது வந்து இப்பொழுது இருக்கிற ஏதாவது ஒரு அரசியல், தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளா, அல்லது ஆளுங்கட்சியா, திமுகவா, அண்ணா திமுகவா, காங்கிரஸா, பாட்டாளி மக்கள் கட்சியா, ஏதாவது ஒன்று சொல்லணும். சரி சொல்கிறாரு வந்து, எனக்கு இல்லைன்னா இந்த படம் வந்து ஓட வேண்டிய படம், இது வந்து முக்கியமாக போஸ்டர்ஸ் இல்லாதனால எங்கேயும் தெரியல, இந்த படம் இப்படி இருக்கிறதே தெரியல, ஆனால் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் மாஸ்டர் அவர் என்ன சொல்றாரு, நானும் படம் பார்த்தேன், மக்களோட மக்களாக உட்காந்து பார்த்தேன், ரசிகர்களோட ரசிகர்களாக உட்காந்து பார்த்தேன், தம்பி KPY பாலா வந்து ஜெயிச்சிட்டாரு, அவர் சிரிச்சா தேட்டரில் ரசிகர்கள் சிரிக்கிறாங்க, அவர் அழுதா தேட்டரில் அழறாங்க, அப்படியாப்பட்ட ஒரு உச்ச நிலைக்கு பாலா போயிட்டாரு அப்படின்னு. ஆரம்பத்துலேருந்து KPY பாலாவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது லாரன்ஸ் தான் வந்து. ஏன்னா இவரை மாதிரியே பாலா மாதிரியே அவரும் வந்து பல நல்ல உதவிகள், நல்ல இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வறுமையில் வாடுபவர்களுக்கு, ரொம்ப அடித்தட்ட மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னுடைய ஜெராக்ஸ் மாதிரியே இருக்கான் என் தம்பி அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து கூட நிறைய உதவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு விமர்சனம்லாம் கூட வந்துருந்தது வந்து. இப்போ என்னன்றாரு லாரன்ஸ், என்னன்றாரு, ஒரு வளர்ற பையன் அவன் என்கிட்ட நான் வந்து ஒரு தடவை நான் கேட்டேன், தம்பி உன் ஆசை என்ன அப்படின்னு கேட்டேன். ஆனால் நான் ஹீரோ ஆகணுன்னு அப்படின்னா நியாயமான ஆசை தான் வந்து. யாரும் ஒன்றும் நிச்சயமாக இங்கு சினிமாவில் வர்றதுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த தகுதியெல்லாம் இருக்கணும், இவங்கெல்லாம் வந்து மேட்டுக்குடியிலேருந்து வரணும், இவங்கெல்லாம் வந்து இந்த ஊர் இந்தந்த ஊர்லேருந்து வரணும், தமிழை வந்து கரைச்சி குடிச்சிட்டு வரணும், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. வந்து சினிமா யாரை தக்க வச்சுக்குமோ, யாரை ஏற்றுக்கொள்ளுமோ, யாரை உச்சத்துக்கு கொண்டு போவோமோ அது முடிவு பண்ணிடுச்சுன்னா கொண்டு போய் வச்சிடும்.
சினிமா யாரை வந்து கீழே தள்ளணுமோ, அதாவது கோபுரத்தில் இருக்கிற காகிதம் மாதிரி யாரை வெளியே கீழே தள்ளணுமோ, கீழே குப்பையில் பெரட்டணுமோ பெரட்டியும் விட்டுரும். அது ரெண்டு விதமாக இருக்குது. வந்து சினிமாவில் காலாகாலமாக போராடிக்கிட்டு இருப்பான், வந்து இன்னும் போராடிக்கிட்டு இருப்பான், ஒரு வாய்ப்பும் கிடைக்காது. சும்மா ஒரு மஞ்சள் பையை எடுத்துக்கின்னு ஒரு சும்மா ஒரு பிளாஸ்டிக்கு சூட்கேஸை தூக்கின்னு வந்தவனுக்கு வந்து ஒரு உச்சத்தில் கொண்டு போய் நிற்கும். அது சினிமாவை புரிஞ்சிக்க முடியாது. அதான் சினிமா. சரி, ஓகே, போஸ்டர் ஒட்ட விடலை அப்படின்ற ஒரு விஷயம், போஸ்டர் அரசியல் அது ரொம்ப காலமாக இருக்குது. வந்து போஸ்டர் அரசியல். இப்போ போஸ்டர் ஒட்டுறதுக்கு இடம் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, மிகப்பெரிய கேள்வி போஸ்டர். சரி, அதுக்குள்ளே நம்ம போக வேணாம். வந்து இந்த போஸ்டர் அப்படின்ற உண்மையிலே வந்து நான்லாம் வந்து படிக்கிற காலத்தில் இந்த பேப்பரில் பார்த்தா தெரிஞ்சுப்பாங்க வந்து என்ன படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு. அதுவும் தினத்தந்தியை பார்த்து தான். அப்போ எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா பி சென்டர் ஷிஃப்டிங்னு வாங்க வந்து. அப்போ இது மாதிரி பொங்கல், தீபாவளி, தமிழ் புத்தாண்டு மாதிரியான ஒரு பண்டிகை தினத்துக்கு என்ன புது படம், ஏற்கனவே ஓடின படம், காஞ்சிபுரம், ஆரணி இந்த பகுதியெல்லாம் ஓடின படங்கள் வந்து என்ன புது படம் இங்கே வரப்போகுது. மொத்தம் நாலு தேட்டர் இருந்தது அப்போது எங்கள் ஊரில். நாலு தேட்டர் வந்து என்ன படம் ஓட போகுதுன்னா அந்த போஸ்டரை பார்த்து தான் தெரிஞ்சுப்போம். அந்த போஸ்டர் எப்போ ஓட்டுவாங்கன்னா மிட் நைட் ஓட்டுவாங்க, ஊருங்களில் ராத்திரி ஓட்டுவாங்க, இல்லைன்னா வெடிகாலம் மூணு மணி நாலு மணிக்கு ஓட்டுவாங்க. அப்போல்லாம் கண்ணு முடிச்சு அந்த போஸ்டர் பார்க்குறதுலாம் உண்டுங்க. அது எப்பாடி நம்ம நம்ம ஊருக்கு இந்த படம் வருது பண்ணும், அது முன்னாடி தெரிய தெரியாது. இல்லைன்னா முன்கூட்டி அப்போ இதெல்லாம் எவ்வளோ பேருக்கு தெரியுதுன்னு தெரியாது. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னே வருகிறது அப்படின்னு ஒரு போஸ்டர் ஓட்டுவாங்க. வந்து ஒரு படம் வரப்போகுதுன்னா வருகிறது போஸ்டர் ஓட்டுவாங்க. இன்றைய கடைசி, இன்னும் நான்கு நாட்களுக்கு மட்டுமே. அவ்வளோ அளவுக்கு வந்து இந்த போஸ்டர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமாக அந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஒட்டும் பொழுது ஒட்டி அந்த பசை காயறதுக்குள்ள பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பிளேடை வச்சு அந்த யார் அந்த கதாநாயகனோ அந்த கதாநாயகனை அப்படியே கட் அவுட் பண்ணுவாங்க. வந்து அது வரைக்கும் பேத்து போயிடுவானுங்க. பேத்து போய் வீட்லேயோ இதுலேயோ ஒட்டி ஒட்டிப்பாங்க. அதுக்காக என்ன பண்ணுவாங்க, போஸ்டர் ஒட்டுங்க ஒரு டெக்னிக் பண்ணுவாங்க. அந்த உருவம் இருக்கிற பகுதி இருக்கு இல்லையா, அங்கே பசையை போட்டுட்டு நல்லா அந்த இடத்துல ஒரு அழுத்தம் அழுத்துவாங்க. வந்து நீங்கள் போயிட்டு பிளேட் போட்டு இருக்கும்போது கூட வராது, கிழிஞ்சு போயிடும். வந்து இந்த போஸ்டர் கிழிக்கிறதுனால வந்து அவ்வளோ போஸ்டருக்கு ஒரு முக்கியத்துவம் இருந்தது. வந்து போஸ்டரை வச்சே ஒரு படம்லாம் வந்தது. குறிப்பாக இப்போல்லாம் எப்படி வந்து விஜய் அஜித்துக்கெலாம் ஒரு சண்டை நடக்குது, வந்து ரசிகர்களுடைய சண்டை, சோஷியல் மீடியா சண்டை நடக்குது. அப்போ போஸ்டர் சண்டை வந்து ரஜினி கமலுக்கு நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. வந்து நீங்கள் போய் யார் போய் இடத்த பிடிக்கிறதுன்னு, அதுவும் ரஜினி கமல் படம் ஒரே சமயத்தில் ரிலீஸ் ஆனால் அந்த படத்துக்கு அந்த படத்துக்கு போய் போஸ்டர் யார் போய் ஒட்டுறது, யாரை போய் பிடிக்கிறதுன்னு அது சமீப காலமாக அந்த ஒரு சண்டை ஒன்று நடந்தது. அது இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. அது ரொம்ப காலத்துக்கு பிறகு விக்ரம் படம் ஒரு மாபெரும் இட்டு, லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன் பண்ண விக்ரம் படம் பயங்கர இட்டு, கமல் ரசிகர்களுக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி ஆகி போச்சு. எனக்கு தெரிஞ்சு சென்னை மாநகரம் முழுக்க வந்து அந்த படத்துக்கு கமல் ரசிகர்களே இறங்கி போஸ்டர் ஒட்டினாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய வெற்றி அந்த படம் வந்து ஒட்டினாங்க. உடனே வந்து ரஜினி ரசிகர்கள் இன்னும் அவங்க வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நீரு புத்த நெருப்பாக அந்த பகை இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது பொழுது, ஒரு போட்டி இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும்போது உடனே என்ன பண்ணாங்க, எங்கள் தலைவரும் லேசுப்பட்டவர் கிடையாது, எங்கள் தலைவரும் வந்து வருவார், அவருடைய படமும் வந்து இருக்குது, நாங்களும் களத்தில் இறங்குவோம் அப்படின்னு அந்த போஸ்டர் பக்கத்துலேயே ஒரு போஸ்டர் ஒட்டினாங்க. அதுக்கு பெரிய கண்டனம்லாம் வந்தது. அதுக்கு வந்து சில பேர் பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. எப்பா இது வந்து எப்போ நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த சண்டை தொடர்ந்துக்கிட்டே இருக்குதாப்பா, இது ஓரம் கட்ட மாட்டீங்களா அப்படின்னு. ஏதோ ரஜினி கமலை சேர்ந்து கூட படம் பண்ண போகிறாங்கன்ற மாதிரியான ஒரு டாக்லாம் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து போஸ்டர் கலாச்சாரத்துக்கு மிக முக்கியமான ஊர் அப்படின்னு சொன்னால் அதை மதுரைன்னுவாங்க. கிடையாதுங்க. இந்திய அளவில் போஸ்டரில் கலக்கன ஒரு ஊர், இப்போ கலக்கிட்டு ஊர்னா அது பாண்டிச்சேரி தான். நீங்கள் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, பாண்டிச்சேரி மாதிரி போஸ்டர்லையும் பேனர்லையும் எவராலையும் முடிய முடியாது. பாகுபலி பிரபாஸோடைய தலையை தூக்கிட்டு அங்கே யார் முக்கியமானாலும் அவங்க தலையை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. காலா ரஜினியோடைய இதுவும் எடுத்துட்டு அங்கே யார் முக்கியமானாலும் வைப்பாங்க. கட்டப்பா சத்யராஜை எடுத்துட்டு மற்றவங்கள வைப்பாங்க. இப்படி ஒரு போஸ்டர் ஒட்டுறதுல பாண்டிச்சேரியை மிஞ்சினது ஆளே கிடையாது. வந்து எங்க நீதிமன்றமே இறங்கி தயவு செய்து இந்த போஸ்டர் இது ஓரங்கட்டுங்க அப்படின்னு சொன்னதெல்லாம் உண்டு. வந்து அப்படியே ஓரங்கட்டுங்க, இதெல்லாம் இதெல்லாம் கொண்டே வரக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் அதையும் மீறி இப்போ கூட பார்த்தீங்கன்னா தாவேக்காவினருக்கும் பாண்டிச்சேரியில் காங்கிரஸ்காரர்கள் என்ஆர்ஐ காங்கிரஸ் ஒரு பெரிய சண்டையே நடந்தது ஒரு பகுதியில். சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, கேபி பாலா சொல்கிறார், உண்மையிலே உண்மையிலே வந்து அவருடைய படம் நல்ல படம், அவருக்கான வந்து ஒரு கூட்டம் இருக்குது. அவரை வந்து யார் அவருடைய வளர்ச்சியை முட்டுக்கட்டு போட நினைக்கிறாங்க, யார் அவரை தடுக்க பார்க்குறாங்க, அவருடைய தியேட்டரில் அந்த படம் ஓடுறதையே தெரிய விடாமல் யார் பண்ணுகிறார்கள் அப்படின்னு பொத்தம் போது போக்கில் சொல்லிடக்கூடாது. என் போஸ்டர் கிழிக்கிறாங்க, கிழிக்கிறவங்க யார்? கிழிக்கிறது மட்டும் தெரியல இல்லைங்களா? கிழிக்கிறவங்க யார்? சிவகார்த்திகேயன் ரசிகரா இல்லை சிவகார்த்திகேயனேவா? திரும்ப சொல்றது ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா? தமிழகத்தில் உள்ள, ஏன் நான் கட்சின்னு கொண்டு வரேன்னா, கேபி பாலாவுக்கு வந்து சினிமாவை தாண்டி மற்ற இடங்கள்ல ஒரு ஒரு எதிர் எதிர்ப்பலை, ஒரு பக்கம் ஆதரவு, மக்கள் ஆதரவு இருக்குது வந்து நிச்சயமா வந்து அவருடைய இந்த காந்தி கண்ணாடி ஆடியோ லான்ச்சுக்கே அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, அவ்வளோ பேர் புகழ்ந்தாங்க. தனக்கு ஒரு வீடு இல்லைன்னா கூட மற்றவங்களுக்கு ஒரு வீடு கட்டி கட்டி பார்க்குறதுல ஒரு பெரிய மனசு வரும். அந்த மனசுலாம் யாரால் வரும்னு தெரியல வந்து. அதுவும் அந்த சின்ன வயசில் நான் திரும்ப சொல்கிறது தான் வந்து, ஒருத்தனுக்கு உதவி பண்ணோம் அப்படின்னா அந்த உதவின்னு வந்து ஒரு போதை ஆகி போச்சுன்னு வச்சுங்க, தடுக்கவே முடியாதுங்க வந்து, அது உச்சக்கட்டமாக போயிடும். அதே சமயத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு தமிழ் சினிமாவினுடைய சினிமா நிருபராக சொல்கிறேன், இத்தனை வருஷமாக ஒரு கண்டென்ட் இருக்குது, ஒரு படம் இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த படம் நல்ல படமாக இருந்தது என்றால் அந்த படத்தை யாராலையும் தடுக்கவே முடிய முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் அவங்க ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த படத்தை வந்து அது ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த படம் மோசமான படமாக இருந்ததுன்னா அந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் இமயமலையில் வச்சு கூவுனா கூட ஒன்றுமே ஆகாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த படம் எது, மதராசி படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அந்த படத்துக்கு எப்படியாப்பட்ட எதிர்மறை விமர்சனங்கள் இருக்குது தெரியுங்களா? சிவகார்த்திகேயன் எப்படி எதிர்மறையான விமர்சனங்கள் இருக்குது தெரியுங்களா? அந்த படம் வந்து ஒரு ஷோ கூட ஓடாது, முருகதாஸ்லாம் வந்து அவுட்டர் டைரக்டர், அவர்லாம் வந்து அவரெல்லாம் வந்து கடையை கட்டின்னு போயாச்சு, அதெல்லாம் கடையை சல்மான் கானை வச்சு ஒன்றும் பண்ண முடியல, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு சொன்ன நேரத்தில் இப்போ காந்தி கண்ணாடி வந்தது. உண்மையிலேயே வந்து நிறைய பேர் பாராட்டியிருந்தாங்க இந்த படம். நான் கூட வந்து மோசமான படம் சொல்லலை வந்து. அதே வேளையில் நீங்கள் போகிற போக்கில் ஒருத்தரை அடிச்சுட்டு போகக்கூடாது. இவங்க தான் இது பண்ணாங்க, இதுவே ஒரு பப்ளிசிட்டி மாதிரி தான் தெரியுது வந்து. அதெல்லாம் தாண்டி ஒரு நல்ல படம். ஏன்னா திரும்ப நிறைய நான் மட்டும் சொல்லலை வந்து என்னுடைய நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள்லாம் கூட படம் பார்த்தாங்க. அந்த படம் பார்த்துட்டு ரைட்டுங்க, எடுத்துக்கிட்ட கண்டென்ட் வந்து பெரிய கண்டென்ட் வந்து காந்தி கண்ணாடியில் வெளியே ஒரு ஒரு வயதான தம்பதிகள், அவங்களுக்கு வந்து குழந்தைங்க இல்லை, அவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும். அவர் கணவருக்கு வந்து தன் மனைவிக்கு வந்து அது ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அறுபதாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அதை வந்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்துகிற கேபி பாலா கிட்ட சொல்கிறாரு. அவர் ஒரு அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா பில்லு போடுறாரு. அந்த அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அவருடைய சொத்தை விற்று அந்த காசை எடுத்துன்னு வந்த மறுநாள் வந்து பணம் செல்லாதுன்னு ஒரு அறிவிப்பு வருது. கத்த கத்தியாக பணம் தொண்ணூறு லட்சத்தை அந்த வயதானவர் வச்சுக்கிட்டு அதை மாற்றுறதுக்கு எப்படி படாத பாடுபடுறாரு. ஒரு வெயிட்டான ஒரு கதைங்க அது. இந்த கதையை நீங்கள் நகைச்சுவையாக சொல்லலாம், சீரியஸாகவும் சொல்லலாம், போகிற போக்குலையும் அடிச்சுட்டு போகலாம். ஆனால் அவங்க நகைச்சுவையாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி கொஞ்சம் சீரியஸாகவும் சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்னா ஆர்டிஸ்டுங்களை நல்லா நீங்கள் வேலை வாங்கலை. குறிப்பாக இந்த படத்தினுடைய நாயகன் பல இடங்களில் கேமரா ஃபேரோடு நடிச்சிருக்கிறாரு. பாலாசக்திவேல் கேரக்டர்லாம் இன்னும் அழுத்தமாக கொடுத்துருக்கலாமே. எமோஷனல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எமோஷனல் ஆடியன்ஸ்க்கு எமோஷனல் கலெக்ட் ஆனால் தான் படம் ஹிட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் மதராசி மேலே ஆயிரம் விமர்சனங்கள், அதில் கூட நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்குது வந்து நானே கூட பட்டியல் போட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து போகிற போக்கில் அந்த ஆக்ஷனில் அதெல்லாம் மறக்கிற மாதிரி ஒரு டைரக்டர் பண்ணிட்டு போயிடுறாங்களே, அதுதாங்க அனுபவம் வந்து. நீங்களாம் இதில் யோசிக்கவே இல்லை. நீங்கள் ஹரி படத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த சீன் என்னன்னு யோசிக்க விட மாட்டாப்புல, சக்கு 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 சக்குன்னு போய்கிட்டே இருக்கும் அது. இது ஒரு தந்திரம் இது. அதே போல தான் இந்த காந்தி கண்ணாடி படம் ஒரு வெயிட்டான ஒரு நாட்டை எடுத்து பண்ணியிருக்கிறீங்க. பண்ணியிருக்கும் பொழுது அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை எமோஷனலாகவும் சென்டிமெண்ட்டாகவும் ஆக்ஷனாகவும் அல்லது வேறு விதமாகவும் நகைச்சுவையாகவும் நீங்கள் சரியான விதத்தில் ஒரு கரெக்டான அளவில் நீங்கள் கொடுத்த ஆடியன்ஸை அடிச்சிருந்தீங்கன்னு வச்சுங்க, நல்ல படம் அப்படின்ற ஒரு விகிதாச்சாரத்தில் தேட்டர் இன்க்ரீஸ் ஆகிருக்கும், அதுக்கான வந்து கூட்டமும் வந்திருக்கும். அது மாற்று கருத்து கிடையவே கிடையாது. எனக்கு என்ன தோணுதுன்னா, இது மாதிரி எதிர்மறையான ஒரு பேச்சு பேசி கவனத்தை ஈர்க்க பார்க்குறாரோ அப்படின்ற ஒரு பக்கம் அது தோணுது வந்து. அது பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க, அது சொல்ல எது பண்ணாலும் சரி, நான் திரும்ப சொல்கிறது வந்து ஒரு நல்ல படைப்பை யாராலும் தடுக்கவே முடியாது. எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது, அது தடுக்கவே முடியாது. அது மோசமான ஒரு படைப்பு அப்படின்னா அதை தூக்கி தமிழ் சினிமா ரசிகர்கள் குப்பையில் போட்டுருவாங்க. நான் உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். இதே பாலாசக்தி இயக்குன காதல் படம், பாபா படம் வந்த பொழுது நான் ஒரு பிரபல வார பத்திரிகையில் இருந்தேன். பாபா படத்தை வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடினாங்க, நான் தவறாக சொல்ல. அதே காதல் படம் அப்போ தான் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அது சம்மந்தமான அப்போ வந்து புகைப்படங்களை கொண்டு போய் கொடுக்கணும், ஸ்டில்ஸு கொண்டு போய் கொடுக்கணும்.
கொடுத்தவொடனே அந்த காதல் படத்தை தெரியும் வந்து கதாநாயகன் வந்து ஒரு மெக்கானிக்கு, கதாநாயகி வந்து ஒரு பள்ளிக்கூடம் படிக்கிற பொண்ணு. எப்படி இருக்கும் அது? ஒரு மெக்கானிக் அழுக்கு உடையிலையும் ஒரு ஸ்கூல் பைய ஒரு ஸ்கூல் பொண்ணு வந்து யூனிஃபார்ம்லேயே இருப்பாள். ஏன்னா பத்திரிகைகளுக்கு வந்து ஒரு கிளாமர் ஸ்டில் தான் வேணும். அப்போ என்ன பண்ணுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. என்னங்க வந்து கிளாமராக ஏதாவது படம் எடுத்துன்னு வாங்க, இல்லைன்னா ரஜினி படத்தை கொண்டு வாங்க. ரஜினி படம் தான் இப்போ ஐப்பில் இருக்குது. எங்கேயாவது பாபா படம் ஸ்டில்லு கிடைக்குமா, பாபா பற்றியான எக்ஸ்க்ளூசிவான ஏதாவது தகவல் கிடைக்குமா? கிண்டி கேம்போ கோலாவில் தான் அதனுடைய ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஐடிசி சோழா இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் தான். அது பக்கத்துலேயே பல நிருபர்கள் தவறு இருந்தாங்க வந்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ லேபில் பிரிண்ட் போடுவாங்க. அந்த பிரிண்ட்டை ரொம்ப ரகசியமான போடுவாங்க பாபா படத்துக்கு வந்து பிரிண்ட். எங்கேயாவது ஒரு இடத்துல ரஜினியோட ஸ்டில்லு கசிஞ்சல் போகுதுன்னு. பாபாவுக்கு வந்து பிரபல பத்திரிகை வந்து பஞ்ச் டைலாக் போட்டியெல்லாம் வச்சாங்க வந்து. அந்த பஞ்ச் டைலாக் போட்டியில் வின் பண்ணவங்க அந்த டைலாக்லாம் எடுத்து யூஸ் பண்ணாங்க. ஆனால் படம் வந்தவொடனே பாபா அவுட்டு, காதல் படம் இட்டு, அப்படியே தலைகீழ மாறுது. காதல் படத்துக்காக போய் காதல் கரெக்டாண்டி போய் போயிட்டு எடுக்குங்க, காதல் சுகுமார் போய் போயிட்டு எடுங்க, அந்த வில்லனை போய் போயிட்டு எடுங்க. இதுதாங்க சினிமா வந்து. இதை விட்டுட்டு எனக்கு வந்து தட்டி கட்ட விடல, போஸ்டர் அடிக்க ஒட்ட விடலை, என்னை வந்து இது இது பண்ணுறாங்க, தேட்டர் ஓனருங்களே வந்து மறிக்கிறாங்க, ஷோ இருக்கிறத சொல்லலை. நான் பொதுவாக சொல்கிறேன், இதெல்லாம் சும்மா செப்பக்கட்டு, இதெல்லாம் வந்து இதுவே கிடையாது. எந்த ஒரு தரமான படத்தையும் யாராலையும் எத்தனை கை வச்சாலும் மறைக்கவே முடியாது. சூரியனை மறைக்க முடியுமான்னு. அதையெல்லாம் மீறி இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டியான எதிர்மறையான விமர்சனங்கள் கொடுத்தா அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னாலும் அதுவும் ஆகாது. நல்ல படைப்புக்கு என்றும் எப்பொழுதும் அதற்கான மதிப்பே தனி. ஏன்னா நான் பேர் சொல்ல விரும்பலை இந்த நேரத்தில் வந்து. ஏன்னா நிறைய பேர் வந்து கேபி பாலாவை பாராட்டுறாங்க, தம்பி வரணும், இது பண்ணணும். நீங்கள் எல்லாரையும் எல்லாரையும் முழுசாக நம்புங்க, அதே சமயம் நம்பாமல் கூட இருங்க வந்து. நான் இதுவாக சொல்ல, விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் இறந்த பொழுது சண்முக பாண்டியனுக்கு நான் நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் வாய்ப்பு கொடுக்குறேன், அவரை வச்சு நாங்கள் எத்தனை படம் எடுக்கிறோம், அவர் என் படத்தில் இருக்கிறார் சண்முக பாண்டியன், அவர் இல்லாமல் நாங்கள் படத்தையே இது பண்ண மாட்டோம்னு விஜயகாந்த் ஃபோட்டோவுக்கு முன்னாடி சபதம்லாம் பண்ணவங்களாம் இருக்காங்க வந்து. அவங்களாம் எங்கே காணாமல் போயிட்டாங்க. சினிமா அதுதாங்க வந்து. சினிமா மேடை, சினிமாவில் தர வாக்குறுதி. ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் இருக்கார் வந்து, அவர் பேரை சொல்ல விரும்பல. திடீர்னு பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஆஃபீஸில் எப்போ ஒரு சமயம் போனது நான், ஒரு பெரிய படம், ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம் ரிலீஸ் ஆனப்போ டிக்கெட்டுக்கு போய் நின்னது வந்து பல பேர் நின்று இருந்தாங்க. ஆனால் அவர் எங்கே பார்த்தாலும் என்ன பண்ணார், ஏமா நீ ஆஃபீஸ்க்கு வரல அப்படின்னு கேட்பார் வந்து. ஏதோ அவர் டெய்லியும் அவர் ஆஃபீஸ் போகிற மாதிரி அதில் ஒரு சந்தோஷம் அவருக்கு. ஓ, இவர் வந்து டெய்லி நம்ம ஆஃபீஸ்க்கு வரார் பொழுது, இவர் வந்து அவர் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கார் போல மற்றவங்களாம் நினைக்கிறதுக்காக ஏன் ஆஃபீஸ்க்கு வரலன்னு. ஆனால் அவர் ஆஃபீஸ் போனால் யாரும் மதிக்க மாட்டாங்க, அது வேறு விஷயம். அது போல தான் சினிமா வந்து இந்த மேடையில் வாக்குறுதி கொடுப்பாங்க, தம்பியுடைய படிப்பு செலவு மொத்தத்தையும் நான் ஏற்றுக்கிறேன்வாங்க வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சோன்னே ஓடி போயிடுவாங்க வந்து. இந்த தம்பிக்கு நான் வந்து கண்டிப்பாக நான் பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கொடுக்குறேன்வாங்க வந்து. அதுக்கப்புறம் போனால் அந்த தம்பியை ஓரமாக ஒரு நாள் ஃபுல்லாக நிற்க வைப்பாங்க வந்து. இதுதான் சினிமா. இதை கேபி பாலா ஒரு நல்லுள்ளம் கொண்டவராக, ஒரு நல்லது செய்வராக, ஒரு சமூக ஆர்வலராக இருக்கும் பொழுது சினிமாவுடைய இந்த ஒரு பக்கத்தையும் அவர் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.